அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா அஞ்சா மாமாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லைன்ட்டு ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மனிதநேயம் மற்றும் குவைத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அழகர் சாமி அண்ணா அவங்களுடைய நண்பர்கள் டீமோட சேர்ந்து ஸோ இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு உதவி பண்ணியிருந்திருக்காங்க. அரிசி பருப்பு மளிகை வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புடவை வந்து எடுத்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்னைய வந்து அமௌண்ட் எடுத்துக்கிட்டு நீ உன்னோட ட்ரெஸ் எடுத்துக்கப்பான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை நான் என்ன பண்ணேன்ட்டு நான் கடைசியாக வீடியோவில் சொல்கிறேன் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் உதவி பண்ணான்ட்டு பாப்பா வந்து ஃபுல் டீலாக பேசுவாங்க, மறக்காம பாருங்க நண்பர்களே.
வணக்கம். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மனிதநேய மாற்றம் குவைத்தில் இருந்து இந்த உதவி இந்த அம்மாவுக்கு வழங்கி உள்ளனர். வழங்கிய பெயர்கள்: தலைமை பொறுப்பாளர் அழகர் சாமி, பனங்குடி வீரபாண்டி ராஜ், கூத்தலூர் ஆறுமுகம், தளக்காவூர் குமார், முடிகண்டம் அழகுபாண்டி, வளையப்பட்டி பாலசுப்பிரமணியன், அமராவதி புதூர் திலக், தளக்காவூர் கண்ணன், ஆட்டுக்குளம் பாலமுருகன், காஞ்சிரங்கால் குமார், கல்லல் கரியாமாணிக்கம், முடிகண்டம் குமார், சிவகங்கை மஞ்சுளா, ஆலம்பட்டு வெற்றி உச்சனை. இந்த உதவியை வழங்கிய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மனிதநேய மாற்றம் குவைத் நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
பாப்பா வந்து இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்திருப்பாங்க. இவ்வளோ பேர் உதவி பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அழகர் சாமி அண்ணா கோயிலில் இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மாவுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து புடவை எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம அதுமாதிரி நான் கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ் வந்து என்ன எடுத்து சொன்னாங்க. ஆல்ரெடி என்கிட்ட வந்து ட்ரெஸ் நிறையா இருக்குது. ஸோ அதுக்கான பணத்தை வந்து அம்மாட்ட மொத்தமாகவே கொடுத்துலாம் நண்பர்களே. இந்தாங்கம்மா, இந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக நான் கொடுத்துட்டேன். இவ்வளோ உதவி பண்ண அந்த அழகர் சாமி அண்ணா நண்பர்களுக்கும் அந்த குவைத்தில் இருக்க எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்துல் கலாம் ஐயா மனிதநேய மாற்றம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நிறைய உதவி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லா டீமுக்கும் அந்த அண்ணாவுக்கு உதவி பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் அழகர் சாமி அண்ணா உங்களுக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் எடுத்து பண்ணனால தான் இந்த மாதிரி ஏழைங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய உதவி கிடைச்சிட்டு இருக்கு. அந்த அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
மகன் அழகர்சாமி நண்பர்களுக்கு எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். புடவை கொடுத்துருக்கீங்க, மளிகை சாமான் கொடுத்துருக்கீங்க, பணம் கொடுத்துருக்கீங்க, எல்லாத்துக்கும் உதவி செய்திருக்கீங்கப்பா. நீங்கள் நல்லா இருக்கணும்ப்பா.
அழகர் சாமி அண்ணாவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிட்டு திரும்பி திரும்பி சொல்லிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அண்ணா வந்து கண்ணாட பார்த்து பார்த்து ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மிகப்பெரிய உதவி பண்ணியிருந்திருக்காங்க. அந்த அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.